வாசிப்பு ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் அவனுடைய மனதையும் எந்த அளவுக்கு மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது வாசித்து பார்த்தா தான் தெரியும். அதனால் நம்ம புத்தகத்தை வாங்குகிறோமோ இல்லையோ, வாசிக்கிறோமோ இல்லையோ, இந்த புத்தக கண்காட்சிக்கு தினமும் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒதுக்கி கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா ஒரு மனம் மாற்றமே நீங்கள் வந்துட்டு நேரில் சந்திக்கலாம். வணக்கம், இது Media Voice Tamil. நான் உங்கள் ஷானவாஸ். இப்போ வாசிப்பு ஒரு தனி மனிதனை எப்படியெல்லாம் உருவாக்குது அப்படிங்கிறத வாங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
காணொலியை பார்ப்பதை காட்டிலும் ஒரு திரைப்படத்தை பார்ப்பதை காட்டிலும் புத்தகம் படிப்பதில் மட்டுமே தான் அது கிடைக்குங்கிறதுங்க என்னுடைய ஆழமான கருத்துங்க.
அது மட்டும் சுவைக்கிறது. ஓகே,
உயர்ந்த ஒரு எண்ணங்களோட பயணிக்க வைக்கிறது. அந்த உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும் பொழுது நம்மளுடைய செயல்களும் நம்மளுடைய மனதும் தூய்மைப்படுது. அதன் மூலம் நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல வெற்றி பெறலாம். ஆன்ம.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் அற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொறிவாயில் ஐந்தவைத்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் ஏனை கற்றாரோடு ஏனையவர். கனைகொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்குத் துப்பாக்கித் தூவும் மழை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. சொல்லுக சொல்லைப் பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் நிலமிசை நீடு வாழ்வர்.
திருக்குறள் சொல்லியிருக்காங்க, கிளாப் பண்ணுங்க.
செம்ம
இந்த பத்து குறள் சொன்னதுக்காக இந்த அந்த பொண்ணுக்கு இந்த வகுப்பறை தலைவன்கிற புஸ்தகத்தை நாங்கள் பரிசாக
பத்து குறள் சொன்னதுக்காக தலை
சிறப்பு.
கொடுக்குறோம்.
இன்னமும் படிக்கக்கூடிய மாணவன் தான் இந்த திருக்குறளில் பரிசு வாங்கினது. ஐம்பது குறள் சொல்லி இப்போ இந்த குறளுக்கு குறள்ன்ற நூலை நாங்கள் எப்படி இயற்றியிருக்கோம் அப்படின்றத ஐயா வாசிச்சு காமிப்பாரு. அந்த விள
என்னுடைய பெயர் கா தங்கவேல். தமிழ்நாடு தமிழ் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். முன்னாள் உதவி தலைமை ஆசிரியராக கேஎஸ்சி பள்ளியில் பணியாற்றியிருக்க ஓய்வு பெற்றிருக்கிறேன். இந்த திருக்குறள் என்கின்ற இந்த குறளுக்கு குறள், அதாவது திருக்குறள் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவர் வந்து பள்ளி மாணவர்களுக்கு எளிதாக இருக்கிறதுக்கும் படித்தவுடன் புரிவதற்கும் ஏ ஏழை மக்களாக இருந்தாலும் சரி படிக்காதவர்களாக இருந்தாலும் இந்த கருத்து புரியும். அந்த அளவிற்கு மிக எளிமையாக எழுதியிருக்கிறாரு. அந்த ஏழு சீர் இருக்கக்கூடிய இந்த குறளுக்கு அந்த ஏழு சீர்லேயே தெளிவுரை சொல்லியிருப்பது மிக அற்புதமாக இருக்கின்றது. வாங்கின அத்தனை பேரும் பாராட்டியிருக்கிறார்கள் இந்த புஸ்தகத்தை. அந்த அளவுக்கு அவருடைய ஞானம் அருமையாக இருக்கின்றது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துகளுக்கான முதன்மை ஒளியே, அகரம் உயிர்களுக்கான முதன்மையே கடவுள். இதான் இவ்வளவுதான். ஏழு அடியில் ஏழு சீருக்கு உண்டான கருத்தை சொல்லியிருக்கிறார். இது மாணவர்களுக்கு எளிதில் புரியக்கூடியது. இப்போ கோனார் தமிழில் பார்த்தீங்கன்னா நாலு வரி ஐந்து வரி இருக்கும். அவங்க மனப்பாடம் பண்ணுறது சிரமம். ஆனால் இது வந்து குறளை படிக்கிறது அந்த குறள் அப்படியே அவங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். அந்த
ஏன் இந்த விளக்க உரை எத்தனை நாளுக்கு முன்னாடி எழுதுனதுங்க?
எழுதுந்து ஐயா இது வந்து ஒரு மூணு மாதம் இருக்குங்க.
இது வந்து
மூணு மாதம். ஓகே.
மூணு மாதம் முன்னே எழுதிட்டார்.
எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க இந்த புத்தகத்தை?
இந்த ஸ்டூடெண்ட்ஸு வந்து வாங்கலை, பெரியவங்க நிறைய வாங்கியிருக்காங்க.
ஓகே ஓகே. எத்தனை போயிருக்கோம் மினிமம்?
மினிமம் வந்து ஒரு ஐநூறு புத்தகத்துக்கு மேலே போயிருக்கு.
ஐநூறு புஸ்தகம். அப்போ வந்துட்டு இனி வரக்கூடிய தலைமுறை பார்த்தீங்கன்னா அழகான முறையில் எளிதான முறையில் திருக்குறளை கடத்தலாம்.
கடத்தலாம். அதற்காகவே தான் நாங்கள் இதை செஞ்சுருக்கிறோம்.
ஓகே.
எதிர்காலத்தை நோக்கி செய்யப்பட்ட குறள் இது. எதிர்காலத்தில் மாணவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும்
எல்லாம் சோசியல் மீடியா சைடு போயிட்டு இருக்கிறாங்க, மறுபடியும் அழைக்கிறோம் இல்லையா?
ஆமாங்க அழைக்கிறோம், நம்ம அழைக்கிறோம். ஆனால் ஏன்னா கொஞ்சம் எழுதினா தான் படிப்பாங்க, நிறைய எழுதினா படிக்க மாட்டேங்கிறாங்க. போகலாம் புத்தகத்தை பார்த்து ஓடிடுறாங்க. ஆனால் இதை வந்து எடுத்தாங்கன்னா படிக்காமல் நிறுத்த மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான குறள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காக நூற்றி எட்டு குறள், ஒவ்வொரு அதிகாரத்துலையும் ஒரு குறள் எடுத்து, ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒரு குறள் எடுத்து நூற்றி எட்டு குறள் மாணவர்களுக்காக இது தயாரிக்கப்பட்டிருக்குது.
ஓகே.
ஏன்னா இந்த நூற்றி எட்டையாவது அவங்க படிக்கட்டும் அப்படிங்கிறது எங்களுடைய குறிக்கோள். அது வந்து அறத்துப்பாலுக்கும் பொருள்பாலுக்கும் மட்டும் இது நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது ஏன்னு கேட்டால் எல்லா குறளையும் படிக்கிறத நூற்றி எட்டாவது படிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இதை நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது மாணவர்களுக்காக தள்ளுபடி விலையில் ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் இந்த ஒவ்வொரு புத்தகத்தையும் விற்பனை செய்கிறோம். இன்னும் நிறைய வாங்கினாங்கன்னா எங்களால் முடிந்தால் இன்னும் கூட உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராகிறோம். எங்களுடைய நோக்கம் திருக்குறள் வளர வேண்டும்.
விலை வந்து இருநூறு ரூபாய். மாணவர்களுக்காக நாங்கள் இருபது சதவீதம் கழிப்பில் நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதே பள்ளி கல்லூரிகளுக்கோ நூலகங்களுக்கோ ஐம்பது புத்தகங்களுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு முப்பது சதவீதம் தள்ளுபடியில் கூட நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். எங்களுடைய ஸ்டால் நம்பர் ஐம் ஐம்பத்தி ஒன்பது. இதோடைய முக்கியமான நோக்கம் என்னென்னா, இந்த ஆண்டு இங்கே திருப்பூரில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த எழுதின கவி உழவன் அப்படின்றவர் திருப்பூரை சேர்ந்தவர் தான். அதில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
புத்தக வாசிப்புகள் இல்லாத சமூகம் பாலைவனமாகவே இருக்கும். வாசிப்பை நேசிப்போம், புத்தகத்தை சுவாசிப்போம். என்றும் Media Voice Tamil, சாமானிய மக்களுக்கான குரல். நன்றி. புத்தகத்தை
சுவாசிப்போம்,
வாசிப்பை.
நேசிப்போம்.